தான் விரும்பக்கூடிய ஒரு மகன். இந்த மகனை மக்கள் ஏமாத்தி பத்து பிள்ளைகளும் ஏமாத்தி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிக்கு போய் பால் கணத்துல ஒரு பிரயாண கூட்டத்தினால் எடுக்கப்பட்டு எகிப்துக்கு போறார். பாப்பாக்கு தெரியல என்ன நடந்தது என்று லாஸ்ட் வரைக்கும் தெரியல. பாத்தீங்களா, அல்லாஹ் தான் அறிவிச்சு கொடுத்தாங்க இறுதியில. அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்து இருந்தால் தூக்கி பிள்ளைகளை மத்த பத்து பேர கையிலையும் கொடுத்திருப்பாரா? அலைஹிஸ்ஸலாத்தை வந்து ஓ நாய் கடிச்சு சாப்பிட்டுட்டு இன்னரைக்கு அவர் சட்டை காட்டினாங்களா இல்லையா? அவரை ஷர்ட்டை காட்டினாங்களா இல்லையா? அன்பாந்தவர்களே, நபிமார்களுக்கு அல்லாஹ் மறைவான ஆற்றலை கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல. அப்ப மலக்குக்கு கொடுக்கல, ஜின்னுக்கு கொடுக்கல, நபிமார்களுக்கு கொடுக்கல. இன்னும் ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவம் தான், எல்லாருக்கும் தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை வீட்டுக்கு திடீரென்று கொஞ்சம் விரு மனுஷ உருவத்துல வந்த மலக்குமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார் தெரியுமா? திடீரென்று போனார், பெரிய காளை கன்றை அறுத்து கொண்டாந்து சாப்பாட்டை வச்சுட்டார். மலக்கன்று தெரிஞ்சா வச்சிருப்பாரா? மலக்கன்று தெரியாம திடீரென்று சாப்பாட்டை வச்சுட்டார். வந்தாக்கள் சாப்பிடல, அவருக்கு பயம் பிடிச்சிட்டு வந்த மலக்குகள் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தனக்கு முன்னால வந்திருக்கிறது மலக்குகள் என்று தெரியல சகோதரர்களே, எதுவும் தெரியாது. இப்ப நாம் இருக்கிறோம் இந்த பள்ளிக்கு பின்னுக்கு, இப்ப ஏதாவது ஒன்று ஓடிக்கிருந்தா நமக்கு தெரியுமா? நாம் என்ன செய்யணும்? அறிவை பாவிச்சு ஒன்று சிசிடிவி கேமராவை தொங்க விடணும். தொங்க விட்டுருந்தா ஏதோ ஒரு இடத்துல இருந்து பாத்துக்கிருக்கலாம். பார்த்தா தான் நமக்கு விளங்கும். நமக்கு அறிவு இருக்கா? அதை உணர்ற சக்தி இருக்கா? ஏதோ ஒரு ஏதாவது ஒன்று போகுதுண்டா, ஏதோ ஒரு பூச்சி போகும் தெரியுமா? எல்லாத்தையும் அறிகிற ஆற்றல் அல்லாவுக்கு மட்டும்தான் இருக்கிற சகோதரர்களே. எனவே நபிமார்களுக்கு கிடையாது, ஜின்களுக்கு கிடையாது, யாருக்குமே மறைவான ஆற்றல் அறி சக்தி அல்லாஹ் கொடுக்கல சகோதரர்களே. இன்னும் ஒன்றை பாருங்க, குர்ஆன் வசனம் மறக்கிறா நபியே, வமிம்மன் ஹவுலக்கும் மினல் ஆராப், நபியே உன்னை சுத்தி கிராமத்து புற அரபிகளும் இருக்கிறார்கள். வமின் வல் முனாஃபிகூன், உன்னை சுத்தி கிராமப்புற அரபிகளும் முனாஃபிக்குங்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாவை சுத்தி நயவஞ்சகர்கள் இருக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ்க்கு தெரியல. நயவஞ்சகர்கள் இருந்தா எவ்வளவு மோசம் தெரியுமா? எதிரி இருந்தா பேஸ் பண்ணிக்கலாம், எதிரிய பேஸ் பண்ணிக்கலாம். முனாபிக்க பேஸ் பண்ண இயலுமா? அழகா சிரிச்சுக்கிட்டு பின்னே குத்துவான். இன்றைக்கு நீங்க நடந்துச்சு இஸ்ரேல் ஈரான் போர் நடந்துச்சு. அந்த நாட்டில் உள்ள இன்ஜினியர், அவன நாட்டில் உள்ள விஞ்ஞானி எல்லாம் மௌத்து, அன்றைக்கே மௌத்து. என்னன்னு பார்த்தா உள்ளுக்குள்ள முனாபிக்கு இருந்திருக்கிறார்.
இஸ்ரேலை அடிக்காமலே என்ன செஞ்சிட்டான்? அந்த உள்ளுக்குள்ள நயவஞ்சகன் இஸ்ரேலுக்கு அந்த ஒற்றை ஒற்றை வேலை பார்த்து உள்ளுக்கே காட்டி கொடுத்துட்டான். காட்டி கொடுத்ததுல அவன் அண்டைக்கே எவ்வளவு உழந்தான். அதுக்கு பிறகுதான் அவன் என்ன செஞ்சான்? நம்மளுக்குள்ளே முனாபிக்கு இருக்கிறான் உணர்ந்து முனாபிக்கு உடனடியா தூக்கினான். தூக்கினத்துக்கு பிறகுதான் அவனுக்கு விளங்கிச்சு இஸ்ரேலுக்கு அடிச்சானா இல்லையா. பாத்தீங்களா அன்றைக்கு? அப்ப முனாபிக்கு தெரியாதவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், நபியே உங்களை சுத்தி கிராமப்புற அரபிகளும் முனாபிக்கள் இருக்கிறார்கள். வமின் அஹ்லில் மதீனா, சிட்டியில இருக்கிற மதீனாவுல உள்ளாக்களும் முனாபிக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் அல மரத்து அல நிஃபாக், அவர்கள் நயவஞ்சகத்தில் உறுதியாகவும் இருக்கிறார்கள். நடிக்கல, நடிக்காம ரொம்ப உறுதியாகவும் இருக்கிறார்கள். யாரை சுத்தி இருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரை சுத்தி முனாபிக்கள் இருக்கிறார்களாம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியா? பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியல. அல்லாஹ் சொல்லுகிறான், லா தஅலமுஹும், நபியே நீங்க உங்களுக்கு அவர்களை பத்தி தெரியாது. நஹ்னு நஅலமுஹும், நாங்கள் தான் அவர்களை அறிவோம். அல்லாஹ் சொல்லிட்டான். எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ரசூலுல்லாஹ்க்கு. சுத்தி முனாபிக்கள் இருக்கிறார்கள். தைவுக்கு அஞ்சு நேரம் ஜமாத்தோட தொலை வருவான். எப்படி மகிழ்ச்சி கொள்ளலாம்? அழகா நோன்பு பிடிப்பான், முப்பது நோன்பையும் பிடிப்பான், ரசூலுல்லாவோடே இருப்பான். எப்படி இருக்கும்? தஹஜ்ஜத்து தொழுவார்கள், ஆனா பின்னுக்கு குத்துவார்கள். நியூஸ் அங்க போகும், மக்காக்கு போகும், சுத்தி உள்ள யூதர்களுக்கு போகும். உள்ளுக்கே இருந்துகிட்டு ரசூலுல்லாவை அரிச்சர் தெரியல. அல்லாஹ் சொன்னா மட்டும்தான் தெரியும். அல்லாஹ்வுடைய தூதருக்கே அஞ்சு நேரம் பள்ளிக்கு தொலைவார முனாபிக்கு யாருன்னு தெரியாட்டி நமக்கு எதுவும் தெரியுமா? மௌத்தா போன ஆட்களுக்கு எதுவும் தெரியுமா? இந்த நாட்டிலே பாருங்கள் சகோதரர்கள், எத்தனையோ கல்லறைகள், எவ்வளவு அழகான பள்ளிகளில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கல்லறைகள். முஸ்லிம்களை போய் பாருங்களே, ஏதாவது ஒரு ஆற்றல் இருக்குமா மௌத்தா போனாலுக்கு? சகோதரர்களே, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நமக்கு குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய தூதருக்கு கூட மறைவான ஆற்றல் இல்லை, மறைவான ஆற்றல் இல்லை. மறைவான ஆற்றல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்திருந்தால் ஹம்சா அலிய உஹது யுத்தத்தில் எழுந்திருப்பாங்களா? என்ன செஞ்சிருக்கலாம்? உஹது உஹது யுத்தத்தில் ஹம்சா அலி மௌத்து கொல்லப்பட்ட ஹிஜ்ரி மூணுலே மௌத்து. ஏன் மௌத்தானாங்க? திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டார். அது புகாரிலே வருகிறது. ஹம் மாத்தி வச்சிருக்கலாம். ரசூலுல்லாஹ் ரொம்ப கவலைப்பட்டாங்க ஹம்சார் அலி மரணத்தை பார்த்து. தெரியல, ஹம்சார் அலி மௌத்து, ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சிருந்தா விட்டிருப்பாங்களா? உடல. இது எல்லாத்தையும் விடவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்க, பள்ளியில் இருக்கிறாங்க, கிராமத்திலிருந்து கொஞ்சம் பேர் வாராங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய ஏரியாவுல நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு இருக்காங்க, குர்ஆனை நல்லா படிச்சாக்களை தாங்கன்னு கேட்டாங்க. குர்ஆனை நல்லா ஓதி படிச்சாக்களை தாங்கன்னு. ரசூலுல்லாஹ் குர்ஆனை நன்கு அறிந்தவர்களை, குர்ஆனை மனநமிட்ட எழுபது சஹாபாக்கள் அப்படியே கொடுத்து அனுப்பிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஏமாத்தி கொண்டு போய் வெறும் மஊனா என்ற ஒரு கிணத்தடியில கொண்டு போய் அவ்வளவு பேரையும் கொலை செஞ்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் இவ்வளவு கவலைப்பட்டாங்க தெரியுமா? அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் தெரிஞ்சிருந்தால், ரசூலுல்லாஹ்க்கு கூட மறைவான ஆற்றல் இருந்திருந்தால் இந்த எழுபது சஹாபாக்களை கொடுத்து அனுப்பியிருப்பாங்களா? தெரியல, கொடுத்து அனுப்பிட்டாங்க. அல்லாஹ்வோட சக்திய, அல்லாஹ்க்கு இருக்கக்கூடிய பவரை, அல்லாஹ்க்கு இருக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் இந்த உலகத்துல யாருக்கும் கொடுக்கல. மலக்குகளும் அடிமைதான், ஜின்களும் அடிமைதான், நபிமார்களும் அடிமைதான், சஹாபாக்களும் அடிமைதான், எல்லாரும் அல்லாஹ்வோட அடிமைதான். வானத்தை படைச்சவன், பூமியை படைச்சவன், அவனுக்கிட்டத்தான் கையேந்தணும், அவனை மட்டும்தான் நம்பணும். நம்முடைய சமூகம் நூலுக்கும் தகட்டுக்கும் தாயத்துக்கும் கல்லுக்கும் இதை பார்க்கிறோம் சகோதரர்களே. அன்பார்ந்தவர்களே, இன்னும் ஒன்று ஒரு செய்தியை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹானல்லாஹ் வீட்டுக்கு வருவாங்க காலையில. ரொம்ப கஷ்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப கஷ்டம். வீட்டுக்கு வருவார்கள். வீட்டுக்கு வந்து காலையில கேட்பாங்க, சாப்பிடுறதுக்கு எதுவும் இருக்கான்னு கேட்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல சாப்பாடு இருக்கா இல்லையான்னு தெரியாது. சாப்பாடு இருக்கான்னு கேட்பாங்க. இல்லைண்டா நான் நோன்புன்றுவாங்க. சுன்னத்தான நோன்பு ரசூலுல்லாஹ் பிடிப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு வீட்டுல சாப்பாடு இருக்கா இல்லையாங்கிறது கூட தெரியல. பாத்தீங்களா? அப்ப மறைவான ஆற்றல் இருந்திருந்தா ஆயிஷா ரலிட்ட சொல்லலாம், ஆயிஷாவே அந்த அதுக்குள்ள ஈச்சமரம் இருக்க எடுத்தாங்க, அதுக்குள்ள தண்ணி இருக்க எடுத்தாங்கன்னு சொல்லலாமா இல்லையா? தஞ்ச வீட்டில இருக்கக்கூடிய சாப்பாடு ரசூலுல்லாஹ்க்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்ப மறைவான ஆற்றல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இல்ல சகோதரர்களே. அன்பார்ந்த சகோதரர்களை, இன்னும் ஒன்றை பாருங்கள். சுபஹானல்லாஹ், மல சஹாபாக்களை விட பெருமதியானாக்கள் இந்த உலகத்தில் இருக்கமா? நாம் இருக்கமா? அபூபக்கர் சித்திக் ரலியை விட நாம பெரியவங்களா? உமர் ரலியல்லாஹு அவர்களோட பெரியவரா? சஹாபாக்களுக்கு கூட மறைவான ஆற்றல் இல்லை. ஒரு செய்தி வர, கருத்த முடியோடு வெண்மையான ஆடை உடுத்துக்கொண்டு, நல்ல வெள்ளை ஆடை உடுத்துக்கொண்டு தூரத்திலிருந்து பிரயாணம் வருவதை போன்ற ஒரு மனிதர் வருகிறார். தூரத்திலிருந்து பிரயாணம் வாராராம். ஆனால் பிரயாணம் செய்த எந்த அடையாளமும் அவர்கிட்ட இல்லை. அழகான வாரார். ஏன்? உடுப்பு பழுதாகாம வெள்ளை உடையோடு வந்தார். வந்து ரசூலுல்லாஹ்வுடைய காலோடு காலை சேர்த்தார், முட்டுக்காலோடு முட்டுக்காலை சேர்த்தார். சேர்த்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாம் என்றா என்ன, ஈமான் என்றா என்ன, கியாமத்து நாள் எப்பொழுது வரும், இஹ்சான் என்றா என்ன என்று பல கேள்விகளை கேட்டார். ரசூலுல்லாஹ் பதில் சொன்னார்கள். வந்தவர் அப்படியே போறார். போனதும் சஹாபாக்கெல்லாம் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, இன்னும் வந்து போறவர் யார் தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியாண்டுட்டாங்க. அல்லாஹ்க்கும் தூதருக்கு தான் தெரியுமாண்டாங்க. இவர் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அத்தாக்கும் உங்களுக்கு வந்தார், உங்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி வந்தாருண்டாங்க. பாருங்க, அவ்வளவு பெரிய சஹாபாக்களுக்கு முன்னுக்கு அவ்வளவு நேரமும் வந்து உட்கார்ந்து கதைத்து கொண்டிருந்தது யார் என்று தெரியல. அல்லாஹ் சொல்லி கொடுத்தா மட்டும்தான் தெரியும் சகோதரர்களே. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்துல யார் பாரிய கள்ளன் தெரியுமா? இந்த மார்க்கத்தை வச்சு பொழப்பு நடத்துறானே, எனக்கு ஆற்றல் இருக்கிறது, எனக்கிட்ட ஜின், உங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் நடந்துரும் என்று இந்த மார்க்கத்தை வச்சு ஏமாத்தக்கூடிய பல கள்வர்கள், பல்லாயிரம் கள்வர்கள் இருக்கிறார்கள் நாட்டில். அதுக்கு நாமெல்லாம் கொஞ்சமாவது இந்த குர்ஆன் ஹதீஸ பார்க்காம அப்படியோ ஏமாந்து போறோம். கொஞ்சம் வாழ் கொஞ்சம் சின்ன நோய் வந்தா ஹாஸ்பிட்டலுக்கு பத்து நாளே போவாங்க. ஏலாட்டி அவன்கிட்ட போறது, அவனுக்கு என்ன தெரியும்? ஏதாவது ஆற்றல் இருக்கிறதா? ஒன்றுமே இல்லை சகோதரர்களே. எனவே எதுக்கும் ஏமாறாமல் அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய சக்தியை இந்த உலகத்தில யாருக்கும் கொடுக்காமல் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய காலங்களில் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும், இந்த நாட்டை பொறுத்தவரையில் மௌலவிமார்கள் தான் பாதுகாக்கிறார்கள். எட்டு வருஷம் மதுரசாவுல படித்து எதை பாதுகாக்கிறாங்க தெரியுமா? சுபஹானல்லாஹ், ஒரு மனுஷன் மௌத்தாயினா அவரை கொண்டு நாம அடக்குறோம். இன்றைக்கு நம்முடைய எத்தனை ஜனாசாக்கள் உள்ளது. நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனான்னு யாருக்கு தெரியும்? இப்ப நாம இதுல நாலு பேரு நல்ல மனுஷன் இருப்போம், இல்லாம இல்ல. நாம நல்லவனுங்கிறது அல்லாஹ்க்கு மட்டும் தான் தெரியும். நமக்கு கூட இறங்குதா வகை இறங்குதா? ஏய் நீ நல்லாள் கவனம் என்று இறங்குதா? இல்லையே. நல்லவனா கெட்டவனான்றது அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு கூட தெரியாது. ஏன்? தீர்மானிக்கிறவன் அல்லாஹ்.
இன்றைக்கு நமக்கு முன்னால் ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது முன்னூறு வருஷத்துக்கு மேல சில ஆட்கள் மரணிச்சிட்டாங்க. மரணிச்சாக்களை இவங்க என்ன செஞ்சாங்கண்டா, நாம என்ன மரணங்கள் உழுவுது, மரணத்தை என்ன செய்யறோம்? ஆனா ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலத்தால கொண்டு போய் பொது மையவாடியில அடக்கி கடமையை செஞ்சோட அடக்கி போட்டு வாரம். மௌத்தான சில நல்லாக்கள் என்று நல்லாக்களாவும் இருக்கலாம், அல்லாஹ்வாலும் தெரியல, நல்லாக்களோ கெட்டாக்களோ அல்லாஹ்க்கு தானே தெரியும். இவங்களுக்கு வஹி இறங்கிச்சா தெரியாது. இவன் என்ன செஞ்சிட்டாங்கடா, பள்ளியோட சேர்த்து பள்ளிக்குள்ள பள்ளிக்கு பக்கத்துல அப்படியே அடக்கி போட்டு இவர் ஒரு பயங்கரமான ஒரு நல்ல மனிதர் என்று சொல்லி ஒரு பில்டிங்கை கட்டி வளைச்சு கட்டி அதுக்கு பல்பம் போட்டு அது வந்து அழகா கட்டி வச்சிருக்கிறாங்க. பின்னுக்கு வந்தவங்க என்ன செய்யறா, அல்லாவையும் சுஜூது செய்யற காவாசி அறவாசி, இந்த அலையும் ஒரு அறவாசி. இதுக்கு பாதுகாவலாரு பெரிய பெரிய அசரத்துமாரு. சில அசரத்துமாரு வாய் திறந்து பேசுறல, அப்படி கொஞ்சம் பேரு நல்ல மனிதர்கள். எப்படி நல்ல மனுஷன் எல்லாம் வழங்கிட்டா அவங்களுக்கு. இதுல டேஞ்சர் யாரு தெரியுமா? டேஞ்சர் இதை பாதுகாக்கிறவன் அவ்வளவு டேஞ்சர் இல்லை. ஏன்? அவன் அது உறுதியோடு இருக்கிறான், அவன் உள்ளுக்கு பெய்த்துட்டான், அவன் அப்படியே பெய்த்துட்டான், அவன் சரி. வெளியில இருந்து நம்மள போல ஆட்கள் ஹராம் என்று சொல்றது நாம முனாபிக்கு இல்லை, உடடான்னு சொல்லிக்கே இருக்கிறோம், நாம முனாபிக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யறான்டா, நல்ல மனுஷன் பத்துற எப்படி தெரியுமா, போற அலா தொழுவுற வார அங்கலையும் பல்ல காட்டுற இங்காலையும் பல்ல காட்டுற, விளங்கிட்டா? அப்படி கொஞ்சம் பேர் தான் நாட்டுல நடிச்சு இருக்கிறாங்க. இப்ப என்ன நடந்திருக்கா, ரசூல்லா என்ன சொல்றாங்க தெரியுமா, நம்மள ஒரு ஆள் கொண்டு அந்த உலகத்துக்கு வைக்கப்பட்டால், வைத்திட்டோம், கபருக்குள்ள வைத்தோம், கபருக்குள்ள வைக்கப்பட்டால் சில கேள்விகள் கேட்கப்படும். பதில் சொல்லிட்டோமா, ரொம்ப கவனமா இருக்கிற சகோதரர்களே, நானும் நீங்களும் பதில் சொல்லிட்டோமா, நம் க நௌமத்தில் அரூஸ், புது மாப்புல தூங்குறா போல தூங்கன்னு சொல்லப்படும். அப்ப நல்ல மனுஷன் நிலைமை என்ன, தூங்கிடுவார். எது வரைக்கும் தூங்குவார் தெரியுமா? மறும வரைக்கும் தூங்கிடுவாரு. எழுப்பும் போது இப்பதான் படுத்தெழும்பின மாதிரி இருக்கும் அவருக்கு. பல்லாயிரம் வருஷம் உள்ளுக்கு தூங்கி இருப்பார். புது மாப்பிள்ள தூங்குறா போல அல்ல தூங்க வச்சிருவார். நல்ல மனுஷன் நிலைமை. அதுக்குத்தான் நாம இந்த சகோதரர்களை நடிக்கப்படா. இந்த உலகத்துல இஸ்லாத்துல மட்டும் நடிக்கப்படா. டைமுக்கு எல்லாரும் பள்ளிக்கு வரணும். பள்ளிக்கு வாங்க, இருங்க. அவன்ட பிரச்சனை இவன்ட பிரச்சனைக்காண்டு பள்ளிக்கு வராங்க. ஒரு மணித்தியாலம் காய்ச்சிக்கு இருந்தா பத்து நிமிஷம் சண்டை வருமா இல்லையா? சண்டை வரும். மனுஷன் பிரச்சனை வரும், கஷ்டம் வரும், துன்பம் வரும், அடிபுடி வரும். இதுக்கு பள்ளியை விட்டு ஓரமாகலாமா? நிறைய இடத்துல சிலாக்கள் பள்ளிக்கு வரல. ஏன்? அவரு கூடா. ஏ அவரு கூடாட்டி நீ என்ன பள்ளிக்கு வராம விடுறாய்? நீ என்ன நரகத்துக்கா போற? என்ன சகோதரர்களை நிலைமை? பள்ளிக்கு வரணும். பள்ளிக்கு வந்து இஸ்லாத்துல இருந்தா தான் நாளைக்கு மறுமையில பதில் சொல்லி பொது மாப்பிள்ள தூங்குறா போல தூங்கலாம்.
இது சும்மா எத்தனை ஊர்கள்ல பாக்குறோம். லோகருக்கு பாங்கு செல்லும், மோட்டார் பைக் இருக்கும். அப்ப முஸ்லீம் இல்லையா? என்ன சகோதரர்கள், என்ன நிலைமை இது? அப்ப ஒரு மனிதர், நல்ல மனிதர் அப்படியே புது மாப்பிள்ள தூங்குறா போல தூங்கிடுவார். கெட்ட மனுஷனுக்கு உள்ளுக்கு அடி கிடைக்கும், அடி கிடைச்சிட்டே இருக்கும். அப்ப கபருக்குள்ள முழிச்சிட்டு இருக்கிறாள் யாரு? கெட்டவன் தான் முழிச்சுக்கிறீங்க. அதுவும் கேட்குமா அவருக்கு? எவ்வளவு கத்தினாலும் கேட்குமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னக்க லா துஸ்மில் மௌத்தா, நபியே மரணித்தவர்களை செவியேற்க செய்ய முடியாது. உலகமெல்லாம் சேர்ந்து ஸ்பீக்கரை வச்சு கத்தினாலும் அவருக்கு கேட்காது. அல்லாஹ் சொல்லிட்டான், நபியே அவுட், இந்த உலகம் வேற அந்த உலகம் வேற, அவுட், கேட்கலாம். ஏன் யோசிச்சு பாருங்க, நாமெல்லாம் தாயினுடைய வயிற்றுக்குள்ளே இருந்தோம். உலகமா இல்லையா? ஒரு பத்து மாசம் இருந்தோம் உள்ளுக்கு. உள்ளுக்கு இங்க ஸ்பீக்கர்ல பாங்கு சொல்றது நமக்கு கேட்டுச்சா? பத்து மாதம் இருக்கக்குள்ள உள்ளுக்கு கேட்டுச்சா? யாருக்கு கேட்டுச்சா? தெரியலையே. நமக்கு யாரும் தெரியுமா? தெரியலையே. இல்லாட்டி வயிற்றுக்குள்ள இருக்கும் போது உம்மா சொன்னாவா, மகனே கர்ப்ப பைக்குள்ள இருக்கிறாய், இப்ப வெளியே வருவாய் கொஞ்ச நாளையால. உம்மா சொன்னாவா நமக்கு, இங்க மோட்டார் பைக் இருக்கிறது, கார் இருக்கிறது, மெயின் ரோடு இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது என்று சொன்னாவா? ஒண்ணும் தெரியா, இருந்தோட்டு வந்தோம், சுமார் பத்தொன்பது மாசம் இருந்தோம். அதே போல இந்த உலகத்தில் இருக்கிறவங்க போப்புறோம். போற உலகம் நல்லா பரிச்சயமான உலகம். அல்லாஹ் சொல்லிட்டான் இப்படித்தான் இருக்கும். இந்த உலகம் எல்லாம் சேர்ந்து யாரும் கேட்காது. கபருக்குள்ள இருக்கிறாள் கேட்குமா? கேட்காது. இன்னக்க லா துஸ்மில் மன், அல்லாஹ் சொல்றான், மமா அந்த பி முஸ்மிஇன் மன் ஃபில் குபூர். நபியே, இந்த கபறுகளில் எல்லாம் இருப்பவர்களை செவி ஏற்க செய்யவே முடியாது என்றுட்டான் அல்லாஹ் குர்ஆன். பாருங்க, சுபஹானல்லாஹ், சில பள்ளிகள்ல நீங்க ஜும்மாக்கு போயிருப்பீங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க. பக்கத்துல கபூர் இருக்கும், அழகா என்ன அழகா சாம்புராணிய போட்டு, இந்த மணக்குச்சிய போட்டு, வாரத்துல காற்றில் இருக்கிறேன்னு நம்புகிறான். பாத்தீங்களா? மாரும் எப்படி வாய் மூடி இருக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? சொல்ல மாட்டாங்க. அந்த மெம்பர்ல ஏறுற மௌலவி இதை சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லணும் தெரியுமா? முதலாவது அதான் சொல்லணும். ஏன் சொல்லணும் தெரியுமா? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹ் யமனுக்கு அனுப்புறாங்க. யமனுக்கு என்ன சொல்லி அனுப்புறா தெரியுமா? இந்த இருக்கிற யமன், யமனுக்கு அனுப்பும் போது சொல்லி அனுப்புறாங்க, முஆதே அங்க போங்க, வேதக்காரர்கள் இருப்பார்கள். யமன்ல வேதக்காரர்கள் இருப்பாங்க. அந்த வேதக்காரர்களை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அழையுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அழைக்கட்டாம், கட்டுப்பட்டால் தொழுகையை கொண்டு ஏவுங்கள். சும்மா லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு கட்டுப்படாட்டி தொழுகையை மட்டும் கொண்டு அழைக்கலாமா? இன்னைக்கு நிறைய பேரு இஸ்லாத்துல பெற்றன் ஒன்று வச்சிருக்காங்க. எப்படின்னா, அவன் கபருக்கு போனாலும் ஒன்றும் இல்ல, அவன் கல்ல வணங்கினான்னு ஒண்ணும் இல்ல, முள்ள வணங்கினான்னு ஒண்ணும் இல்ல. தொழுகைக்கு வாங்க, தொழுகைக்கு வாங்க, தொழுகைக்கு வாங்க. அசரத்துல மௌத்தானா பார்த்தா தொழுதிருப்பார் பதினஞ்சு வருஷம். மௌத்தா கொல ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு பார்த்தா உள்ளுக்கு தாழ்த்திருக்கும். பாத்தீங்களா? அப்ப என்ன நிலப்பாடு? அங்க லா இலாஹ இல்லல்லாஹ் கிளியர் இல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் கிளியர் இல்லாட்டி தொழுகை ஏழுமா? நல்லா என்னால யோசிக்கணும் சகோதரர்களே. இல்லல்லாஹ்வுக்கு கட்டுப்படல, அங்க கபூர்ல இருப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ் கட்டுப்படல, மந்திரவாதிகளோடு இருப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்ரத் என்ன செய்வாரு? அந்த மிம்பர்ல ஓதுறவர் எப்படி ஓதுவார்? அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு மக்கள் இப்படி இருக்கிறா இப்படி ஓதுவார். எல்லாத்தையும் விட டேஞ்சர் டே, கபூர்ல பக்கத்துல கும்பிடுறானடா. லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு அது இல்லடா முதலாவது எதிரி, அதை சொல்லணுமே. பேரை கேட்டா நாங்க பெரிய ஆக்களம்பார்கள், பெரியவங்க அங்க சும்மா ஓதுவார்கள். ஒரு பெரியவங்களும் கிடையாது, எல்லாம் சமந்தான். சும்மா பெரியவங்கள் மக்கள் மத்தியில நடிக்கிறார்கள், எல்லாம் நடிப்பு, எல்லாம் சும்மா நாடகம். நாடகத்துக்கு மக்கள் ஏமாறுறாங்க, எல்லாத்துக்கும் ஏமாற மாட்டோம். நாம இஸ்லாத்தை வச்சுதானே ஏமாத்தி நடக்குது. மக்கள் ஏன் ஏமாறுறாங்க தெரியுமா? நீங்கள் ஏமாறுவீங்களா? துணியில ஏமாறுவீங்களா? சேட்டு வாங்க போனா ஏமாறுவீங்களா? ஏமாற மாட்டீங்க. கடையில வெண்டிக்காய் வாங்க போனா ஏமாறுவீங்களா? உடைச்சு பார்த்து வாங்குவீங்க, ஏமாற மாட்டீங்க. சும்மா கத்தரிக்காய் வாங்க போனா ஏமாறுவீங்களா? இல்ல சூத்த ஊத்திரிக்கா, நல்ல கத்தரிக்காயா, ஓட்ட போட்டிருக்கா, புள்ளிருக்கா பார்த்து தானே வாங்குவோம். எதுல ஏமாறுறோம் தெரியுமா? மார்க்கம் என்று சொல்லித்தான் ஏமாத்துறாங்க. சும்மா ஏதோ உடுப்புகளை கொஞ்சம் கூடையா போட்டுக்கிட்டு இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் ஏமாத்தப்படுகிறார்கள். ஏமாத்துவர்களுக்கு அல்லாஹ் ரெண்டு மடங்கான தண்டனையை கொடுப்பான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்கிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அத்தா அர்ராபன் அவ் காயினன், யாருக்கு ஒரு பிரச்சனை வந்து யார் ஒரு மந்திரவாதியிடமோ ஒரு சாஸ்திரக்காரனிடமோ போய் ஒரு குறிகாரனிடம் போய் அவன் சொல்லுவது உண்மை என்று நம்பினால் அவனுடைய நாற்பது நாளைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்படாது. போ அவுட். ஒரு குறிகாரன் ஒரு சாஸ்திரக்காரன் இஞ்ச குறைவு. சில ஊர்கள்ல அப்படி நிறைஞ்சிருப்பாரு. ஒரு மந்திரவாதியிடம் போய் யார் ஒரு குறிகாரனும் சாஸ்திரக்காரனும் போய் அவன் சொல்லுவதை உண்மை என்று நம்பினால் ரசூலுல்லாவுக்கு இறக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை அவர் நிராகரித்து விட்டார். முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்டை பொறுத்தவரை நிறைய மக்கள் என்ன நம்புறாங்கன்னு தெரியுமா? தனக்கு தனக்குன்னு ஒரு ஷேக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நிறைய இடங்கள்ல பெரிய ஆளை ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர் சொல்றதை அப்படியே நூத்துக்கு நூறு எடுப்பாங்க. அப்படி இல்லை. நாம என்ன பார்க்கணும் தெரியுமா? இது குர்ஆன்ல இருக்கா ஹதீஸில் இருக்கா? நிறைய பேரு நம்மட ஆக்களையும் எப்படி சந்தேகப்படுறேன்டா, என்ன சந்தேகம் உங்களுக்கு மறுதி தெரியுமா? நம்மளுக்குள்ள இஸ்லாத்துக்குள்ள பல பிரிவுகள் இருக்கிறது. நீங்க என்ன சந்தேகப்படுறீங்கடா, என்னடா அவனும் நல்லது தானே சொல்றான், இவனும் நல்லது தானே சொல்றான், இவனும் நல்லது தானே சொல்றான்னு சொல்லி நாம தான் ஒரு மரக்காரி வாங்க போனா எல்லாம் நல்லது என்று எடுப்போமா? நாம நல்லா நல்ல ஆழமா அல்லாஹ் கிட்ட சொல்லலாமா? யா அல்லாஹ் எனக்கு ஒண்ணு தெரியான்னு சொல்லலாமா? தெரியாண்டு சொல்லலாமா? அல்லாஹ் என்ன சொல்றான்? தெரியாண்டு கண்ணுக்கு முன்னுக்கு குர்ஆன் இருக்கிறது. யாரும் தப்ப முடியாது சகோதரர்களே, தப்ப முடியாது. எது உண்மை என்கிறத தேடி படிக்கணும். நாம சரியா தேடணும், கட்டாயம் தேடணும். மக்கள் எல்லாம் ஒரு சைடுக்கு அள்ளிப்பட்டு போறாங்கன்னு நாமளும் அள்ளிப்பட்டு போகக்கூடாது சகோதரர்களே. எனவே அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை, அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய சக்தியை இந்த உலகத்துல மலக்குகளுக்கும் கொடுத்துடப்படா, ஜின்னுக்கும் கொடுத்துடப்படா, நபிமார்களுக்கும் கொடுத்துடப்படா, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கொடுத்துடப்படா, யாருக்கும் கொடுத்துடக்கூடாது சகோதரர்களே. எனவே இதுல சஹாபாக்களுக்கும் கொடுத்துடப்படா, நாளைக்கு மௌத்தானாக்களுக்கும் கொடுத்துடப்படா, யாருக்கும் கொடுக்காமல் அல்லாஹ்வுடைய அடிமை என்ன பிரச்சனை வந்தாலும் தாங்கி, எதுவும் வரும், நோய் வரும், பிரச்சனை வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், கேன்சர் வரும், எல்லாருக்கும் எல்லாம் வரும், ஆக்சிடென்ட் வரும், வந்த தீரும், பிரச்சனை வரும், பிரச்சனை.